Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
சென்னையில் தனியார் உணவக ஊழியர்கள் மூன்று பேர் மீது மின்சாரம் பாய்ந்த விபத்தில் திரிபுரா மாநிலத்தை சேர்ந்த இளைஞர் பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தமிழரசனிடம் கேட்கலாம். தமிழரசன், வணக்கம். மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்த ஊழியர் யார், மற்ற இரண்டு பேர் நிலை என்ன, விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம்.
மேகா வணக்கம். சென்னையில் தனியார் உணவகத்துல பணிபுரிந்து வந்த ஊழியர்கள் மூன்று பேருக்கு மின்சாரம் பாய்ந்து திரிபுரா மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் என்பது சென்னையில ஒரு மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னை துரைப்பாக்கம் பல்லாவரம் இருநூறு அடி ரேடியல் சாலையில உள்ள தனியார் உணவகத்துல திரிபுரா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் உதவியாளர்கள் மற்றும் ஹவுஸ் கீப்பிங் பணியில ஈடுபட்டு வந்திருக்காங்க. மேலும் நேற்று இரவு வழக்கம் போல உணவகத்தை மூடுவதற்கு முன்பு உயிரிழந்த இந்த திரிபுரா மாநிலத்தை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான தன்குமார் என்பவர், இருபத்தி ஐந்து இருபத்தி இரண்டு வயதான அமேந்திரா தீபர்மா என்ற நபரும், முப்பத்தி மூன்று வயதான சுகுமார் தீபர்மா ஆகிய மூன்று பேரும் உணவகத்தை சுத்தம் செய்து அதை மூடுவதற்கான அந்த பணியில ஈடுபட்டிருந்திருக்காங்க. உணவகத்துல உள்ள குளிர்சாதன பெட்டி அருகே சுத்தம் செய்த போது திடீரென தன்குமார் மீது மின்சாரம் பாய்ந்திருக்கிறது. அவர் நிலை குலைந்து உடனே கீழே விழுந்துள்ளார். இந்த சூழ்நிலையில செய்வது அறியாது தவித்திருந்த அந்த மற்ற இரண்டு இளைஞர்களும் அவரை காப்பாற்றுவதற்கு அவரை வந்து தடுத்திருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் மீதும் வந்து இந்த மின்சாரம் பாய்ந்திருக்கிறது. இதை பார்த்தவுடன் பணிபுரிந்து வந்த அம்மேத்ரா திப்பர்மா மற்றும் சுகுமார் திப்பர்மா இருவரும் தன்குமாரை காப்பாற்ற முயற்சி செஞ்சிருக்காங்க. அப்பொழுது மின்சாரம் அதிகமாக பாய்ந்த ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. சக ஊழியர்கள் இதை பார்த்த உடனே மின்சாரத்தை துண்டித்து விட்டு மின்சாரம் பாய்ந்த ஆபத்தான நிலையில் உள்ள மூவரையும் மீட்டு பெருங்கலில் உள்ள தனியார் மருத்துவமனையில முதல்ல அனு அனுமதிச்சிருக்காங்க. அவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் நிலையில மூவரையும் பரிசோதித்த மருத்துவர்கள் தன்குமாருக்கு சம்பவ இடத்துல உயிர்ந்ததாகவும் மற்ற இருவரும் சிகிச்சை மேற்கொண்டு வந்த நிலையில் அவர்களும் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்துள்ளனர். மருத்துவமனையில் உள்ள அந்த பிரேதங்களை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அவர்களுக்கு வந்து பிரேத பரிசோதனையானது நடைபெற்றது. இது குறித்து புலன் விசாரணை செய்து வருகின்றனர். தொடர்ந்து அந்த விபத்து எப்படி நடந்தது, இது ஏற்கனவே இந்த விபத்து இது போல ஏதாவது இருக்கா, இது யாரால இந்த ஒரு பிரச்சனை நடை நடைபெற்றிருக்கு, ஊழியர் மின் ஊழியர் மின் ஊழியர்கள் காரணமா, இல்லைன்னா ஓட்டல் ஊழியர்கள் காரணமா, இல்ல ஓட்டலோட அந்த ஓனர் காரணமா என்ற ஒரு கோணத்துல போலீசார் அதிரடியாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேகா.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.